ஹாய், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்னலாம் என்னோடய லைஃப்பில் நடந்துச்சுன்றதோட ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் இருக்கிறது. இதில் என்னென்ன எல்லாருமே இருக்காங்க, எங்கள் ஃபேமிலின்ற எல்லாருமே இருக்காங்க, இருக்கிறவங்க எல்லாருமே. இதுதான் எங்களோட ஃபேமிலி. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரியில் ஆரம்பித்து இந்த டிசம்பர் வரையும் இருக்கிற எல்லாமே இருக்குது. இது இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்றது எங்களோட வீடு. அது வந்து நாங்கள் இந்த இயர் தான் எனக்கு கிடைச்ச பாக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்லா பர்த்டே எல்லாருக்கும் ஒரு ஒரு டைம் இருக்கிற எல்லாமே செலிப்ரேட் பண்ணிடுவோம். இந்த வருஷத்தில் வாராகி அம்மனும் எனக்கு வந்தது இந்த வருஷத்தில் தான். இதில் நிறைய விஷயங்கள் வந்து மெமரபுளான விஷயங்கள்லாம் இருக்குது. அதோட சின்ன ரீகேப் தான் இது எல்லாமே. அதே மாதிரி யூடியூபுன்னு ஸ்டார்ட் பண்ணணுன்னு முடிவு பண்ணதும் வந்து ஆல்ரெடி இதை ரெ நிறைய டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் சேனல்னு ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சி. ஆனால் வந்து அதை ரன் பண்ணணுன்றது வந்து கண்டினியூஸாக எதுவுமே இல்லை. ஆனால் இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக நம்ம கண்டினியூஸாக போட்டே ஆகணுன்றது முடிவு பண்ணிட்டேன். இதான்.